கிளிநொச்சி நகரில் உள்ள ஒரு கிராமம். அந்த கிராமத்தில் தென்னந்தோப்புகளும் பாக்கு தோட்டங்களும் மாமர தோட்டங்களும் நிறைந்த பகுதி அது. நிலத்தை ஒட்டிய பகுதியில் வீடு கட்டி ஒரு சிறிய குடும்பம் வந்து வாழ்ந்து கொண்டு இருந்தது. நடுத்தர வயதை ஒட்டிய ஒரு கணவன் மனைவி, அவர்களுக்கு பத்து வயதில் ஒரு பெண் குழந்தை. ஒரு நாள் அந்த வீட்டை சேர்ந்த பெண் தனது வேலைகளை எல்லாம் முடித்துவிட்டு மாடுகளுக்கு புல் அறுப்பதற்காக தென்னந்தோப்புக்குள்ள செல்கின்றாள். அவள் புல் அறுத்து கொண்டு இருக்கும் பொழுது ஒரு குழந்தையின் அழுகுரல் கொஞ்சம் கொஞ்சமாக கேட்கின்றது. அவள் பதட்டத்துடன் எங்கிருந்து வருகின்றது என்று தேட கொஞ்ச நேரத்தில் அந்த குழந்தையின் அழுகுரல் நின்று விடுகின்றது. திரும்பவும் மீண்டும் ஒரு முறை அதே அழுகுரல் கேட்கின்றது. பயத்துடன் அந்த அழுகுரல் வரும் திசையை நோக்கி நடக்கின்றாள். ஒரு தென்னை மரத்திலிருந்து அந்த அழுகுரல் வருவதை கவனிக்கின்றாள். தென்னை மரத்தில் ஏதாவது குழந்தை இருக்கின்றதா என்று மேலே பார்த்தபடி தேடுகின்றாள். எந்த குழந்தையும் அவள் கண்ணுக்கு தெரியவில்லை. ஒரு நாளைக்கு நாலைந்து முறையாவது அந்த அழுகுரல் கேட்டுக்கொண்டே இருக்கும். பயந்து போய் தன்னுடைய கணவனுக்கு சொல்கின்றாள். அவன் முதலில் ஏதாவது உன்னுடைய பிரம்மையாக இருக்கும் என்று பெரியதாக எடுத்துக்கொள்ளாமல் இருக்கின்றான். அன்று இரவு எல்லோரும் சாப்பிட்டு படுக்கும் பொழுது இரவு பத்து மணிக்கு மேல் மீண்டும் ஒரு முறை அந்த குழந்தையின் அழுகுரல் கேட்கின்றது. அவன் இப்போதுதான் மனைவி சொன்னதை நம்புகின்றான். கையில் பெரிய டார்ச் லைட்டு எடுத்துக்கொண்டு அந்த தென்னந்தோப்புக்குள்ள நுழைகின்றான். அவனுடைய மனைவி வேண்டாம் என்று மறுக்கின்றாள். ஆனாலும் அவன் தைரியமானவன் என்பதாலும் அதே கிராமத்தில் சிறு வயதில் இருந்து வாழ்ந்து பழக்கப்பட்டவன் என்பதாலும் தைரியமாக தோப்புக்குள் செல்கின்றான். அவளும் கணவனுக்கு ஏதாவது ஆகிடுமோ என்று பயந்து பின்னாலேயே போகின்றாள். அவளுக்கு கேட்ட அதே அழுகுரல் அதே தென்னை மரத்திலிருந்து கேட்கின்றது. அவன் கீழிருந்தபடி உயரமான அந்த தென்னை மரத்தில் டார்ச் அடித்து பார்க்கின்றான். அந்த மரத்தில் இருந்து ஏதோ ஒரு பறவை மட்டும் பறந்து செல்கின்றது. அருகில் வரும் வரை கேட்டுக்கொண்டிருந்த அந்த அழுகுரல் இப்பொழுது கேட்கவில்லை. போலாம் வாங்க என்று மனைவி அழைத்தாள். இருவரும் வீடு திரும்புகிறார்கள். அடுத்த நாள் அவளுடைய அண்ணனுக்கு இந்த தகவலை சொல்கின்றாள். மீண்டும் அழுகுரல் வந்தால் எனக்கு போன் செய்யுங்கள், நான் ஆட்களோடு வந்து பார்க்கின்றேன் என்று சொல்கின்றான். அவள் அந்த அழுகுரலுக்கு பயந்து அந்த தோப்பின் பக்கமே போகாமல் இருக்கின்றாள். அடுத்த நாள் இரவு எல்லோரும் சாப்பிட்டு கொண்டு இருக்கும் பொழுது எட்டு மணிக்கெல்லாம் அந்த அழுகை குரல் கேட்கின்றது. அவளும் அண்ணனுக்கு போன் செய்கின்றாள். அவளுடைய அண்ணன் நாலைந்து ஆட்களை அழைத்து கொண்டு வருகின்றான். அங்கே இருக்கும் சில மரக்கட்டைகளில் துணிகளை இறுகமாக சுற்றி கொண்டு அவற்றின் மீது எண்ணெயை ஊற்றி பற்ற வைத்து கொண்டு அந்த தென்னந்தோப்பிற்குள் நுழைகிறார்கள். வீட்டில் இருக்கும் பொழுது குறைவாக கேட்கின்ற அந்த அழுகை சத்தம் அருகே செல்ல செல்ல அதிகமாக கேட்கின்றது. பின் கொஞ்ச நேரத்திற்கெல்லாம் முழுவதும் நின்று விடுகின்றது.
அந்த குறிப்பிட்ட மரத்தின் அருகில் சென்று தீப்பந்தத்தை காட்டி மேலே சுற்றி சுற்றி பார்க்கிறார்கள். எதுவுமே தெரியவில்லை. அழுகுரலும் நின்று விட்டது. தீயை பார்த்தால் எந்த பேயாக இருந்தாலும் பயந்துவிடும் என்று கூட்டத்தில் இருந்த நாலு பேரில் ஒருவன் உறுதியாக சொல்கின்றான். அவன் சொல்லிக்கொண்டு இருக்கும் பொழுதே மீண்டும் அருகு அழுகுரல் சத்தமாக கேட்க ஆரம்பிக்கின்றது. எல்லோருமே பயந்து விடுகிறார்கள். அந்த இடத்தை விட்டு உடனே ஓடி வந்து விடுகிறார்கள். அடுத்த நாள் ஒரு பெரிய சாமியாரை அழைத்து வந்து அந்த தென்னை மரத்தை சுற்றி மஞ்சள் கயிறால் கட்டுக்கட்டி ஒரு தென்னங்கன்றுக்கு பாலாபிஷேகம் செய்து நிறைய சடங்குகள் எல்லாம் செய்து பூஜைகள் எல்லாம் செய்துவிட்டு இனிமேல் நிச்சயம் அந்த அழுகுரல் கேட்காது என்று சொல்லிவிட்டு போகிறார்கள். அவளும் நிம்மதியாக இருக்கின்றாள். ஆனால் அடுத்த நாள் விடியற் காலையிலேயே அந்த அழுகுரல் கேட்க ஆரம்பிக்கின்றது. இந்த முறை தொடர்ந்து கேட்டுக்கொண்டே இருக்கின்றது. இடைவேளை இல்லாமல் திரும்ப திரும்ப கேட்கின்றது. தோப்பின் பக்கம் யாரோ ஆள் நடமாட்டம் இருப்பது போல் அவர்களுக்கு தெரிய பயமாக இருந்தாலும் யாரென்று பார்ப்பதற்காக கொஞ்சம் தைரியத்தை வரவழைத்து கொண்டு போகிறார்கள். அருகில் போக போக மரத்தின் மேல் ஏதோ ஒரு உருவம் இருப்பது போல் தெரிகின்றது. தென்னை ஓலைகளும் மட்டையும் அசைகின்ற சத்தம் கேட்கின்றது. திடீரென்று மரத்திலிருந்து ஒரு உருவம் சரசரவென கீழே இறங்கி வருகின்றது. இவர்கள் நடுங்கி போய் பார்க்க மரத்திலிருந்து இறங்கிய தேங்காய் பறிக்கும் ஒருவன். ஒன்றும் இல்லம்மா, நாலு நாளுக்கு முன்னாடி தேங்காய் பறிக்க ஏறும்போது போன மேலேயே விட்டுட்டு வந்துட்டு இருக்கேன். எங்கடா காணோம் காணோம்னு நாலு நாளாக தேடிட்டு இருந்தேன். ஒவ்வொரு தோப்பா போய் ஊரெல்லாம் ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி தேடிட்டு இருந்தேன். கடைசியில் உங்கள் தோப்புலேயே இருந்திருக்கு என்று அவன் சந்தோஷப்பட அதற்குள் மீண்டும் அந்த அழுகுரல் ரிங்டோன் ஒலிக்க அதை அட்டெண்ட் செய்து, ஃபோனு கிடைச்சிருச்சுமா, கடைசியில் நம்ம துர்கா அக்கா தோட்டத்தில் தான் இருந்திருக்கு, ஃபோனை பார்த்த பின்னாடி தான் எனக்கு உசிரே வந்திருக்கு என்று அவன் பேசியபடி நடந்து செல்ல, அட பாவிகளா நல்லா வருவீங்கடா அப்படின்னு அந்த துர்கா பொண்ணு வந்து சொல்லிருச்சு. பழைய நோக்கியா ஃபோன் போல இருக்கு, அதனால தான் நாலு நாளைக்கும் சார்ஜர் நின்றுருக்கு. உங்களை போல தான் இந்த வீடியோவை நான் ஃபேஸ்புக்கில் படிக்கும் பொழுது பயந்துக்கிட்டே இருந்தேன். ஆனால் கடைசியில் என்னடான்னா காமெடியாக முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு வந்து நான் யூடியூப்பில் போடலான்னு ஆசைப்பட்டேன், அதனால் போட்டிருக்கேன். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.